ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஆன்மீக நண்பர்களை தமிழ் Bhakthi Kathaigal சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்டது அபிராமி அந்தாதி என்கிற பாடலில் நான் தினமும் பூஜையில் சொல்லக்கூடிய ஒரு பாடல், எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது அபிராமி அந்தாதியில் அறுபத்தி ஓராவது பாடலாக அமைந்துள்ளது. என்னை மிகவும் கவர்ந்த பாடல். நான் தினமும் பூஜையில் இந்த பாடலை சொல்லாமல் இருப்பதில்லை. அவ்வளவு பிடித்த பாடல். எனவே அதை உங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. அபிராமி பட்டர் அவர்கள் அபிராமி தாயிடம் வேண்டுகிறார், நன்றி கூறுகிறார். நான் என்ன பேறு பெற்றேன் தாயே என்று கேட்கிறார். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக என்று கூறுகிறார். நாயேனையும் தன்னை வந்து தாழ்த்தி கொள்வார்கள் அடியவர்கள். ஆண்டவன் அருள் பெற்றவர்கள் தன்னை எப்பொழுதும் உயர்வாக சொல்ல மாட்டார்கள். தன்னை தாழ்த்தி கொண்டுதான் எப்பொழுதுமே ஆண்டவரிடம் விண்ணப்பம் வைப்பார்கள். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக, அதாவது நாயினையும் நாயினைப் போல் நாய் போன்று உள்ள என்னையும் நீ ஒரு பொருளாக மதித்து, நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக மதிப்பதோடு இல்லாமல் நயந்து வந்து விருப்பத்தோடு, அம்மன் தாய் விருப்பத்தோடு வந்தாலும் நயந்து வந்து, நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நீயே தாயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். ஏன் நினைவின்றி ஆண்டு கொண்டாய் என்று சொல்கிறார் என்றால், ஒரு ஒரு வேலைக்காக போகும்போது அதற்காக சில தகுதிகள் இருக்கும். அந்த தகுதிகளின் அடிப்படையில் தான் வந்து செலெக்ஷன் செய்வாங்க. ஆனால் அதே போல தாய் நமக்கு அருள் புரியணும் அப்படின்னு நினைச்சால் அதற்கான தகுதிகள் இருக்கு. ஆனால் நானோ எந்த தகுதியும் இல்லாதவன். நீ அந்த தகுதியோட லிஸ்ட்டை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு பார்த்தால் என்னை தேர்வு செய்ய முடியாது. அதனால் நீயே நினைவின்றி நம்மளை பற்றி சிந்திக்காம, இவன் நல்லவனா கெட்டவனா எதுவும் சிந்திக்காம, அம்பாளுக்கு ஆசை வந்துடுச்சு பக்தி, அந்த அந்த தன் மகனை எப்படியாவது கடை தேர வைக்கணும்னு. அதனால் அந்த தகுதிகளெல்லாம் தள்ளிட்டு நினைவின்றி ஆண்டு கொண்டாய். அவரை ஆட் ஆட்கொள்கிறான். ஆட்கொண்டதோடு மட்டும் அல்லாமல் நின்னை உள்ள வண்ணம் பேயேனறியும் அறிவு தந்தாய். எப்பொழுதுமே வந்து தெய்வத்தை நாம் பார்க்க முடியாது. தெய்வந்தான் நமக்கு காட்சி தரணுமே தவிர நான் தெய்வத்தை பார்க்கணும், என்னால் பார்க்க முடியும், அதை சிந்திப்பதெல்லாம் தவறு. அவள் நினைச்சால் ஒண்டிதான் அவளை பார்க்கின்ற சக்தி நமக்கு கிடைக்கும், அதை கொடுப்பாள். பகவத்கீதையிலையும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு விஸ்வரூபத்தை காமிக்கும் போது பகவான் அர்ஜுனனுக்கு அந்த கண்ணை கொடுக்கிறார், அதை பார்க்கின்ற சக்தியை கொடுக்கிறார் அர்ஜுனனுக்கு. அதே போன்று நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேனறியும் அறிவு தந்தாய். அம்பாளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த அறிவையும் கொடுக்கிறார். அவள் உள்ள வண்ணம், அவள் எப்படி அம்பாளோடைய அந்த அருள் பெருமை, அவளுடைய ரூபம், இதையெல்லாம் தெரிஞ்சு கொள்வதற்கு அவள் நினைச்சிட்டு இருக்கா. நினைச்சு நீயே உள்ள வண்ணம் அறியும் பேரு தந்தாய். அப்பேரு தந்த யாருக்கு? பேயே, நான் பேய போன்றவம்மா, எனக்கு அந்த மாதிரி தந்தாய். என்ன பேரு பெற்றேன், என்ன பேரு எனக்கு, என்ன பெருமை, இது பெரிய ஒரு தகுதி எனக்கு கிடைக்குமா, எனக்கு லக்கி இல்லையா, எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம், என்ன பேரு பெற்றேன் தாயே அம்மா, தாயே அம்மா கூப்பிடுற. அப்போ தாயே, தாயேன்னா யாருப்பா? ஓ, தாயினா எல்லாரும் தாயார். அப்போ யார் தாய்? மலைமகளே. அடுத்து தாய் மலைமகள். ஓ, ஹிமகிரி மலை, ஹிமவானோட புத்திரி யாரு? பர்வத மகள், பர்வதி, பார்வதி தேவி. அப்போ தாயே மலைமகளே. ஓ, மலைமகள். அதுக்கு பிறகு இன்னும் அடையாளம் கொடுக்குறார். எப்படி? செங்கண்மால் திரு தங்கச்சியே, செங்கண்மால் திருமாலோட சகோதரி தங்கச்சியே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். இப்படி அம்பாள் அபிராமி பட்டரை அனுகிரகம் பண்ணி ஆட்கொண்டதை அவர் கூறுகிறார். அதே நிலையில் தான் நாமும் அம்பாள் கிட்ட வேண்டுறோம். என்னென்னு வேண்டுறோம்? அம்மா தாயே, என்கிட்ட எதுவுமே கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது, நீ நினைச்சா ஒண்டிதான் என்ன எனக்கு காட்சி கொடுக்க முடியும், என்னை அனுகிரகிக்க முடியும், என்னை கடைத்தேற வைக்க முடியும். அல்லாம என் முயற்சியால் எதுவுமே நடக்காதுமா. அதைத்தான் சொல்கிறார். இதே தான் திருவாசகத்துல மணிவாசக பெருமாள் சொல்றார். என்ன சொல்றாரு? செம்மை நலம் அறியாத சிதடோரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையன கருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடருடும் இந்த ஆன்மா இந்த பிறவி எடுத்திருக்கு. பகவானிடமிருந்து இந்த ஆன்மா பிரிந்து வந்து மாயை காரணமாக பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு ஏகப்பட்ட பிறவிகள் எடுத்திருக்கு. இந்த பிறவிகளை எண்ண முடியாது. அப்ப இந்த ஆன்மாவோட நோக்கம் என்ன? திரும்பவும் நாம் எங்கிருந்து வந்தோம்? அந்த பரம்பொருளிலிருந்து வந்தோம். அந்த பரம்பொருளை சென்று அடைய வேண்டும். அந்த பரம்பொருளில் இரண்டர கலக்க வேண்டும். அதுதான் இந்த ஆன்மாவோட இறுதி. அதுதான் செம்மை செம்மை நலம் அறியாத. அப்போ இந்த இதுதான் செம்மையான ஒரு வழி. அந்த நலம் அறியாத சிதடரோடும் அறி சிதடரோடும் திரிவேனை, சிதடரோட மூடர்களோடு, இந்த செம்மை நலம் அறியாத மூடர்களோடு நான் அவங்ககிட்ட தான்ப்பா பழகிட்டு இருக்கேன். அவங்களோட தான் நான் எல்லா வழியா இது வச்சுருக்கேன். அப்போது நான் எங்கேருந்து நல்ல வழி சிந்திக்கிறது இல்லை. அப்போ செம்மை நலம் அறியாத சிதடரும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து, மூன்று மலங்கள், ஆணவ மலம், காமிய மலம், மாயாமலம், இந்த மூன்று மலங்களையும் அறிவித்து பகவான் அறுத்து முதலாய முதல்வன் தான், எல்லாவற்றிற்கும் முதலாய ஈசன் முதல்வனான். அவர் எவ்வளவு உயர்ந்த இருக்கார். நம்மையும் ஓர் பொருளாக்கி, நானோ எதுக்குமே தகுதி இல்லாதவன், எந்த இதுக்கும் உபயோகம் இல்லாதவன், அந்த நல்ல வழிக்கு போகணும் பகவானை அடையணும் என்ற எண்ணமும் இல்லாதவன், அந்த எண்ணம் உள்ளவர்களுடன் நாம் போய் சேராதவன், அவர்களுடைய பழக்க வழக்கமும் கிடையாது. அப்போ மும்மை மலம், அவன் என்னுடைய மும்மை மலத்தை அறிவித்து அறுத்து, மும்மை மலங்களை அறுத்து நம்மையும் ஒரு பொருளாக்கி என்னையும், அவ்வளோ தகுதி இல்லாத என்னையும், சரி தகுதியெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்லை உன்னை நான் ஆட்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை அறிவித்து நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. இங்கே ஒரு நாய், அந்த நாய் யாருன்னா பல்லக்கில் ஏற்றுவாங்களா? ஏற்ற மாட்டாங்க. ஆனால் இந்த நாயை பல்லக்கில் ஏற்றி வைத்திருக்காங்க. அந்த நாயை போன்ற என்னையும் பகவான் ஆட்கொண்டிருக்கிறார். இதை உவமைப்படுத்துறார். மணியவாசக பெருமாளை சிவபெருமான் ஆட்கொண்டதற்கு அவர் தன்னை தாழ்த்தி கொண்டு நாயை போன்ற நாயை போன்ற என்னை நீர் என்னை ஏற்றுக்கொண்டீரே, அது பெரிய அதிசயம் அல்லவா? யாருன்னா செய்வாங்களா? நாயை வந்து பல்லக்கில் ஏற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு அப்படின்னு சொல்றார். அப்பன்னு சொல்லலை, அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவார்? யாருக்கு இந்த இது கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும், யார் பெறுவார்? அச்சோவே ஆஹா ஆச்சரியம் ஆச்சரியம் சொல்லிட்டு மணிவாசகர் சொல்றார். அப்ப என்ன சொல்றார்? அங்கேயும் என்ன சொல்கிறார்? தாயே மலைமகளே என்றார். இங்கேயும் தாயை தான் கூப்பிடுறார். அம்மை எனக்கு அருளியவாறு அப்படிங்கிறார். ஏன்னா தாய்க்கு ஒண்டிதான் எந்த நிலையில் இருந்தாலும் மகன் என்று சொல்ல சொல்லுவார். ஒரு மகன் தாய் ஒரு ம ஒரு மகனானவன் எந்த நிலையில் கீழே இறங்கி போயிட்டான், குடிச்சு கூத்தாடினாலும் சரி, குடிச்சு தரையில் விழுந்து உருண்டாலும் சரி, காமகத்தில் இருந்தாலும் சரி, அயோக்கியத்தனம் பண்ணாலும் சரி, திருடனாலும் சரி, கொலை செய்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு தாயானவள் தன் மகனை மகன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். அப்பவும் என் புள்ள தான் சொல்லுவாள். அப்போ என் புள்ள தான் அப்படின்னு சொல்லுவாளே தவிர, இதே ஒரு தந்தையாக இருந்தால் கூட சிலர்லாம் சொல்லுவாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அவன் என் பிள்ளையே கிடையாது, பிள்ளையாது செக் எனக்கு வந்து பிறந்திருக்கான் பாரு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் தாய் ஒருபோதும் சொல்ல மாட்டார். ஒரு குழந்தை வந்து தரையில விழுந்து கிட படுத்து கிடக்கிற குழந்தை மூத்திரம் பெய்து அதிலேயே அடிச்சுக்கிட்டு இருந்து, இல்லை மலம் கழிச்சுட்டு அதிலேயே அடிச்சுக்கிட்டு இருந்தால் எல்லோரும் வந்து முகம் சுளிப்பாங்க பார்த்தா. ஆனால் தாய் முகம் சுளிக்க மாட்டா. உடனே வாரி எடுத்துட்டு ஓடி போய் கிடுக்கிட்டு அவளை கழுவி சுத்தம் பண்ணி முத்தம் கொடுத்து அவளுக்கு பால் கொடுக்கும். அப்போ என்னதான் நமக்கு தகுதி இல்லைனாலும், தாயே உன்னை எல்லாம் எனக்கு யாரும் கிடையாதும்மா, நீ தான் எனக்கு, உன்னை விட்டு எனக்கு யாரும் கிடையாதுன்னு நினச்சா போதும், அவ உடனே இறங்கி வந்து நம்மளை ஆட்கொள்வார். இதைத்தான் நம்ம அபிராமிப்பட்டர் சொல்கிறாரு.
நாயேனையும் இங்கு ஒரு இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. இதே பாட்டு மாணிக்கவாசகர் சொல்றாரு. செம்மை நலம் அறியாத சிதடருடும் திரிவேனை மும்மை வளம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மை. ஏன் அம்மைன்னு தான் சொல்றாரு. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெருவா அச்சோவே அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆக நாம் எல்லாரும், எனக்கு மிகவும் பிடித்த பாடல், நான் தினமும் என்னுடைய பூஜைகளை அம்மனை வேண்டும் போது இதை நான் சொல்வேன், நீங்களும் சொல்லலாம். நம்மை நம்ம தாழ்த்தி, நாம் ஒன்றும் பெரிய தகுதியானவங்க கிடையாது. இந்த பூலோகத்தில் அவ்வளோ பெரிய இந்த ஆசைகள், அது ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் நாம் இறைவனை நினைப்பது ஒரு வினாடி, ஒரு நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் கூட நினைக்கிறதுக்கு முடியலை, வாய்ப்பு இல்லை. அப்படி தகுதி இல்லாத நம்ம அவங்க நினைச்சாதான் நமக்கு அனுகிரகம் பண்ண முடியும். அவங்க தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பகவான் நம்மளை அனுகிரகிச்சார். அது இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வணக்கம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் என் இதில் ஏதாவது பிழை இருந்துச்சுன்னா என்னை மன்னித்து விடுங்கள். பிடிச்சிருந்தால் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி இதில் இதன் மூலமாக நான் கூறுகிற கதைகள், பாடல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.